இருக்குல்ல?
இன்னும் எவ்வளோ நேரம் மாமா சாங்கே பார்த்துட்டு இருப்பீங்க?
ஜாலியாக இருக்கு, பார்த்துட்ருக்கோம்.
மாமா ஏதாச்சும் விளையாடலாமா?
என்ன விளையாடலாம்?
ராஜா ராணி.
ஆ, பேப்பரெல்லாம் கிழிச்சி குப்பையை போட்டு உங்கள் அம்மா வந்து என்ன திட்டுறதுக்கா? அதை
ஆ, ஓடி பிடிச்சி விளையாட்டு.
ஓடி பிடிச்சி நான் டயர்டாகி வேர்த்து ஊற்றி என் ட்ரெஸ் எல்லாம் வீணாக போய் அதெல்லாம் முடியாது.
அப்போ என்னதான் மாமா விளையாடுறது நீங்களே சொல்லுங்க.
என்ன?
ஆ அழியா, நம்ம ஏன் கண்ணாமூச்சி விளையாடக்கூடாது?
ம், ஆடலாமே.
ஜாலி இல்லை?
ம்
இது எத்தனை?
ம் ஒன்று
ஆ, கரெக்டாக சொல்கிறான். இது எத்தனை?
ரெண்டு.
ஆ, கண்டுபிடிக்கிறியா?
ஆ
Ready, start, one two three. கண்டுபிடிச்சணும், இங்கே தான் இருப்போம்.
ம் ம் பிடிச்சிட்டேன். மாமா என்னால் முடியல. ஆ ம் ம். மாமா ரொம்ப விளையாடிட்டாரு. இனிமேல் நார்மல் பேபியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. ரவுடி பேபியாக மாறுற டைம் வந்துருச்சு. மாமா வரேன்.
மாமா என்னதான் ஓவராக டார்ச்சர் பண்ணாலும் ரூமை நல்லா தான் வச்சுக்கிறாரு.
ஆமா ஆமா.
மாட்டினீங்க. ம் ஓ ம் அத்தை
சொல்லு செல்லம்.
இங்க பாத்தீங்களா?
ஐயோ, இதுவா?
என்ன இது?
அவ்வளோதான். நீங்க
ஐ, கியூட்டா இருக்கு. எனக்கா?
உங்களுக்கா? உங்களுக்கு யார் வாங்கினா? போன வாட்டி எங்க மாமா கூட ஒரு அக்கா கொடுத்தாங்க.
ஆ
அக்காவா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? இது என்ன, நாங்க மூணு பேருமே நைட்டு குல்ஃபி வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
ஆ
அத்தை நைட் ரவுண்ட்ஸ்லாம் போயிட்டு வந்திருக்கோம்.
ம்ஹும். அப்படியா?
வேணா நெக்ஸ்ட் டைம் நீங்க என் கூட வாங்க, நான் அந்த அக்கா கிட்ட சொல்லி உங்களை கூட்டிட்டு போக சொல்றேன்.
அழியா, நீ கொஞ்சம் வெளில போய் விளையாடு. நான் மாமா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
சரி, சத்தமா பேசாதீங்க, மம்மி தூங்குறாங்க, கை உடஞ்சிருச்சுல.
ம், நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
மாட்டினாண்டா மன்மதன்.
ஏமா அவ சொல்கிறான்னு என்ன போய் நீ சந்தேகப்படுற? இது யார் தெரியுமா?
யாரு?
என்னோட தங்கச்சி ரக்ஷாபந்தனுக்கு வாங்கி கொடுத்தது. இது கூட தெரியாம என்ன அடிச்சிட்டியம்மா. என்ன மூஞ்சி பார்த்தா அப்படியே இருக்கு.
சத்தியம் பண்ணு.
நான் அப்படிப்பட்டவனா?
ம், சத்தியமா?
சத்தியமா. ஐயோ குட்டி சாத்தா வந்துடுச்சே.
என்னத்த நீங்க எப்ப பார்த்தாலும் மூஞ்சி எப்படி சிடு சிடுனே வைக்கீங்க? மாமா ஒரு அக்கா கூட பேசுவாங்களா வீடியோ கால்ல? அந்த அக்கா பயங்கர ஸ்வீட்டா சூப்பரா பேசுவாங்க. நீங்களும் இருக்கீங்களா எப்ப பார்த்தாலும் சிடு சிடுனே இருக்கீங்க. ச்சே.
ஆழியா, கொஞ்சம் வெளில வெயிட் பண்ணு. மாமா கூட இப்பதான் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ம் ஆ
ம் அத்தை அத்தை என்ன பேசுறதுனாலும் பேசுங்க, ஆனா கொஞ்சம் சவுண்டு கம்மியா பேசுங்க.
ம்,
அம்மா தூங்குறாங்க, கை வேற உடஞ்சிருச்சுல்ல. ம் மாட்டினாண்டா வரட்டமாமே.
அது ஃபோனு நான்
திருந்தவே மாட்டல.
என்னடா அடி பலமா?
வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டு இப்படி ஹாஸ்பிட்டலில் மருந்து போடுற அளவுக்கு ஆக்கி விட்டீங்கல்ல. ஓ, இனிமே உங்கள் வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு பாரு.
கூப்பிடுவேனே.
அக்காவை போயிட்ட வந்து தானே ஆகணும். வரேன். அவ செம்ம கோவத்தில் இருக்கா. நான் உயிரோடு இருப்பேனா தெரில. வீட்டுக்கு போய் எதுக்கோ கால் பண்ணி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணு. ஓகே பாய்.
ம், பாய்.
அந்த குட்டி சாத்தாக்கிட்டே சொல்லு.
ம், டேய் டேய்,
ஆ
டாக்டர் நம்பர் தரவா? யூஸ் ஆகும்.
டாக்டரு ம்.
ம்.
பே.